Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் அனுராஜ், என்னுடன் இணைந்திருப்பவர் Kalaikkathir பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் பிரேமானந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். உண்மையிலேயே எங்களுக்கு இலங்கைக்கு மிக அண்மையில் இருக்கக்கூடிய அயல்நாடு என்று போற்றப்படுற என்று குறிப்பிடப்படுற இந்தியாவுடைய போற்றப்பட்டது இந்தியாவினுடைய பிரதமர், ஒரே பிரதமர் மூன்றாவது தரம் இலங்கை, நான்காவது தரம், மூன்று தரம் முடிஞ்சு நான்காவது தரம் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கிறார்.
ஒரு காலத்துல போற்றப்பட்டதுதான் நான்காவது.
இது நீண்ட காலத்துக்கு நான் நினைக்கிறேன் மோடி வரப்போறார். மோடிக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா ராஜீவ்காந்தி தான் கடைசியாக இலங்கைக்கு வந்து இந்திய பிரதமர்.
இடையில இடையில வேற அவர் ராஜீவ்காந்திக்கு அடுத்து பிரதமராக இருந்திருக்கக்கூடிய நரேந்திர ராவா, நரசிம்மராவ் அவரும் வந்து, ஆனா அந்த சம்மிட்ஸுக்கு வந்து போயிருக்கணுமே ஒழிய இருதரப்பு பயணமாக வர இல்லை.
நரசிம்மராவ், ஓகே ஓகே ஓகே. என்னோட சொன்னா நான் நினைக்கிறேன் அதை பெரிய அளவு. அதுக்கு பிறகு நீண்ட காலம் இருந்தது. நான் நினைக்கிறேன் 86 87 வந்துட்டு போனதுக்கு பிறகு இந்த மாதிரியான இதுகள் வந்து நரேந்திர மோடி வரும் வரைக்கும் இருக்கு இல்லை.
பிறகு இருதரப்பு பயணங்கள் இல்லை.
ஏன்னா அவருமே இலங்கையில பெற்றுக்கொண்ட மிக மோசமான அனுபவம் இருந்தது. துவக்கப்படியால அடி வாங்கின சம்பவத்துல இருந்து அதை தொடர்ந்து இந்த கசப்பான அந்த இந்திய இலங்கை போர், அதுக்கு போர் தோல்வி,
அடி வாங்கினார். கணக்க இருக்கு போர், இந்திய உடன்படிக்கையை அவர்கள் பின்பற்றாத அப்படின்னு பலது
அந்த மாதிரியான இது இந்த வரைக்கும் அதை செய்யாமல் இருந்தாலும் 13வது திருத்தம் என்பது யாப்பில வச்சுக்கொண்டு இப்ப அவர்களுடைய ஒப்பந்தங்களை ஃபாலோ பண்றது கூட பரவாயில்லை, நீங்கள் எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறதையே ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நீங்கள் திணித்தது என்ற சொல்லிக்கொண்ட வார்த்தைகளை வச்சுக்கொண்டு.
என்றுதான் சொல்லேன். இப்ப அவர் வரும்போதே கூட அவர்கள் தன் இந்த வருஷம் மாகாண சபை தேர்தல் நடத்த மாட்டோம்னு சொல்லி
ஆனா ஆரம்பத்துல இருந்தே இந்த மாச வருஷ கடைசியில
ஆரம்பத்துல சொன்னவ, இப்ப என்ன சொல்லினவன்னா 6 மாசத்துக்குள்ள 3 தேர்தல் நடத்திட்டோம், அதனால நீங்க அதை சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் தானே 6 மாசத்துக்குள்ள 3 தேர்தல் நடத்த வேண்டியிருக்கும், 6 மாசத்துக்கு வெளியில அடுத்த அப்படி தெரிஞ்சோன்னுதான் இந்த வருஷம் கடைசியில நாங்கள் தேர்தல் நடத்துவோம்னு சொன்னேன்.
தெரியும், இதுதான் ஷெடியூல்
நீங்க இப்ப என்ன சொல்லி பண்ணோம், அந்த நாங்கள் தேர்தல் நடத்த மாட்டோம்.
இந்த வருஷ தேர்தல்
அதுவும் மோடி வருகிறார் என்று தெரிந்த போது 13வது திருத்தத்தின் கீழே உருவாக்கப்பட்ட மாகாண சபைக்கு தேர்தல் நடத்த மாட்டோம் என்று சொல்லி நான் தெளிவா
அப்படி அப்படி என்னன்னு சொன்னா இப்ப நீங்கள் வரைக்குள்ளே அந்த மைண்ட் செட்ல வந்திருக்கு. இங்க வந்து நீங்கள் பப்ளிக்ல வச்சு நடத்துங்கோன்னு நீங்கள் சொல்லியும் நாங்கள் நடத்தல. அந்த அதை நீங்கள் அதை கேட்காங்க, ரிக்வஸ்ட் பண்ணாங்க, உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்த ரிக்வஸ்ட் பண்ணிடுறாங்கோ.
அந்த மாதிரியும் எடுத்துக்கணும்.
இப்ப இந்த அது எப்படியோ நாங்கள் நடத்த போறது இல்லை, நீங்கள் உங்களோட கௌரவத்தை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கன்ற மாதிரியான ஒரு இதாக இருக்கலாம்.
இல்ல இந்த எனக்கு இது சிங்கள ஆட்சி தரப்புகள் அரசியல் தரப்புகள்ல இருந்தான அந்த அணுகுமுறையை பற்றியது.
ஓகே
ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை, மோடி வரப்போகிறாருன்னொடனே இங்க கொஞ்சம் பேர் தொடங்கிட்டான். மோடிட்ட போய் அதை கேட்கணும் இதை கேட்கணும்.
ஓகே
அவர் போன முறை வந்தபோது நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது கூட்டுறவு சமஷ்டியை பற்றி பேசினார். அதை இன்றைக்கு வரைக்கும் ஒன்றும் செய்யல. ஆகவே அவர் சமஷ்டியை கொடுக்க சொல்லணும், கூட்டுறவு சமஷ்டியை கொடுக்க சொல்லணும், அல்லது ஏதோ ஒரு சமஷ்டியை அவர் கொடுக்க இந்த மாதிரி எல்லாம் எங்களுடைய சொல்ல. இன்றைக்கு ஏதோ ஒரு அறிக்கை வந்திருக்குது, மோடியை சந்திக்கிறதுக்கு Tamil தரப்பு தலைவர்களுக்கு ஒரு 7 பேருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்காங்க.
Tamil தரப்புகள். ஆமா,
அந்த 7 பேரும் கூடி அவர்கிட்ட என்ன பேசுறதுன்னு பேசி போட்டு போக வேணும், அவர்கிட்ட என்ன கேட்கணும்னு கேட்டுட்டு போகணும்.
அந்த 7 பேரும் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு.
தனித்தனியா
அந்த 7 பேரும்
தமிழரசு கட்சியில இருந்து ஒரு 3 பேர், Tamil ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி சின்னடி டிஎன்ஏல இருந்து ஒரு 2 பேர், கஜேந்திரகுமார் தரப்புல இருந்து ஒருத்தர், அப்படியாக ஒரு 7 பேரை சொல்லியிருக்கிறேன்.
7 பேரா ஃபைனலைஸ் பண்ணி.
4 3 அவர்கள 4 பேர், 6 தமிழரசு கட்சியில் 4 பேர், இவர்கள 2 பேர், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து, ஆக மொத்தம் 7 பேராக இந்த சந்திப்புக்கு ஆட்களை கூப்பிடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது.
4 பேர். சரி சரி.
ஆனால் அதுக்கு பிறகு அது அந்த சந்திப்பு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றதாக தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் சொன்ன ஒரு கருத்து செய்தியாக வெளிவந்திருக்கு. அது சந்திப்பு நடக்குமா இல்லையா என்றதெல்லாம் தெரியல. அது வழக்கமாகவே கடந்த சில வருடங்களாக இலங்கை இந்தியாவில் இருந்து வரக்கூடிய உயர்மட்ட அரசியல் தலைவர்கள், அதாவது அயலுறவுத்துறை அமைச்சராக இருக்கலாம் அல்லது வேறு யாராவது முக்கியமான அமைச்சராக இருக்கலாம், அப்படி வரும்போது தமிழர்களோடு சந்திப்பு இருக்குதா இல்லையா என்பது கடைசி வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாமல் வச்சுக்கிறார்.
வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு போனவர்.
அவர்களுக்கு ஒரு தகவல் சொல்லப்படும். அதாவது அஜெண்டாவில நிரந்தரமான இடத்தை அதுக்கு கொடுப்பது இல்லை, சரிதானே? நேரம் கிடைச்சா சந்திப்பார், இதுதான் பதில். ஆக அது என்னன்னா நீங்க சும்மா ஒரு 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 உங்களை சந்திக்கிற மாதிரியும் இருக்கு, ஆனா இல்லை என்ற மாதிரியான ஒரு விளையாட்டு அது.
ஸ்டாண்ட் பை அந்த சேஃப்ல
நீங்க முக்கியத்துவம் கொடுத்து உங்களை சந்திக்க போறோம், உங்களுக்கு இந்த நேரம் ஒதுக்கி தர்றோம், இந்த நேரத்துல உங்களை அவர் சந்திப்பார், இந்த விஷயங்கள் பேசப்படும்ன்றதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவருடைய ஷெட்யூல் டைட்டா இருக்குது, ஆனாலும் உங்களை சந்திக்க விரும்புகிறார், நாங்கள் நேரம் கிடைத்தால் அந்த சந்திப்பு நடக்கும் என்ற மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் தொடர்ச்சி.
பட் இந்த முறை கொஞ்சம் கொஞ்சம் லாங் விசிட்னு நினைக்கிறேன். இந்த முறை வந்து மோடி அவர்களது.
3 நாள் பயணமா வாரார்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவர் பல இடங்களுக்கு போவார், வெவ்வேறு விஷயங்களை செய்வார் என்ற மாதிரி எல்லாம் முதல்ல பேசப்பட்டது. திருவண்ணாமலைக்கு போவார், சிவன் கோயில தரிசிப்பார், திருக்கோணேச்சரத்தை தரிசிப்பார் அப்படி என்றெல்லாம்.
ஆமாம்.
ஆனா அரசாங்க தரப்புல நேற்று அமைச்சரவை கூட்டங்கள் பற்றிய இதுல அறிவிக்கும் போது அவர் ஆலயங்களுக்கு சோழ பேனல் கொடுக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கொழும்பில் இருந்தபடி நிகழ்நிலையிலேயே செய்வார் என்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
சரி, ஓகே
அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். ஆன்லைன்லேயே அவர் அந்த இதுகளை கொடுக்கிற விதம்
ஓகே. ஆனா அவருக்கு திருகோணமலை விஜயம் பண்றது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு பேச்சுக்கள் தான் இருந்தது.
இல்ல, அது இது வரைக்கும் அப்படி எந்த உத்தியோகபூர்வமான தகவல்கள்லையும் அந்த ஷெட்யூல்ஸ் வந்து சொல்லப்படல.
ஓகே.
இவர் இங்க போவாருங்க. அனுராதபுரத்துக்கு மகாபோதிக்கு மட்டும் அவர் போறார். முக்த மகாபோதி ஒன்று இருக்குதானே அங்க மட்டும் அவர் நிச்சயமா போவார் என்பது சொல்லப்பட்டிருக்குது.
ஓம் ஓம் ஓம்
அங்க பொசன அந்த அவர்களுடைய கொண்டாட்டங்கள் வர்றதை ஒட்டி அது புனர் நிர்மாணங்கள், பெயிண்ட் அடிக்கிற வேலை அதெல்லாம் நடக்குதாங்க.
ஓகே. ஆமா,
ஒரு வளைவர் வரும்போது எல்லாம் முடிச்சு கிடிச்சு தயாராக வச்சிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ அதனால அது மட்டும் திட்டவட்டமாக சொல்லப்பட்டிருக்குது. சில ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும் என்றதும் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இது இல்லை. இப்ப என்ன எனக்கு இதுல என்னன்னா, இந்த மோடி வரும்போது அல்லது இந்திய தலைவர்கள் வரும்போதெல்லாம் எங்களுடைய தரப்புகள்ல விமர்சகர்கள் எல்லாரும் ஒரு மாதிரியாக இந்தியாவை கையாளணும், நாங்க இந்தியாவை கையாளுறதன் மூலம்தான்
எங்களுக்கானதாவது
ஏதாவது கிடைக்கும் அப்படி இப்படின்னு. மற்றது பலர் என்ன எழுதினோம்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு ஈழத்தமிழர்கள் தான் அரண், அதனால ஈழத்தமிழர்களோடு இந்தியா ஒரு ஒப்பந்தத்தை செய்யணும். இப்போ அந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று அவர்கள் செய்ய போகிறார்கள் என்ற இது வரும்போது சிங்களவர்களோடு பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்யறதுனால இந்தியாவுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, அவர்கள் இவர்களோடையும் சரி சீனாவோடையும் போவார்கள், அமெரிக்காவோடையும் போவார்கள், என்ன வேணும்னாலும் செய்வார்கள். ஆகவே அவரெல்லாம் இந்தியா வந்து ஈழத்தமிழர்களோடு தான் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொள்ளணும், உடன்படிக்கை
யாரோட செய்யலாம்? அர்ஜுனாவோட.
இந்த மாதிரி எல்லாம் உண்மையாவே சிரிப்பா இருக்கிற விஷயம். இன்றைய உலக ஒழுங்கு நீங்க 80கள்ல இருந்த உலக ஒழுங்கு இல்ல.
இல்ல. ஆமா
இன்று 80கள்ல இந்தியா இருந்த உலக ஒழுங்குல, 80கள்ல இருந்த உலக ஒழுங்குல இந்தியா எந்த பக்கம் இருந்ததோ அந்த பக்கத்துக்கு நேர் எதிர்மாறான பக்கத்துல இன்றைக்கு இந்தியா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
முற்று முழுதா அந்த பக்கம் போகலை. அன்றைக்கும் அப்படிதான்.
ஆமா.
ஏண்டா அன்றைக்கு ஒரு பனிப்போர் காலத்துல அமெரிக்காவுக்கு எதிரான ரஷ்யாவினுடைய அணியில தான் இந்தியா இருந்தது.
இந்தியா. ஆமாம், இந்திரா காந்தி டைம்.
எல்லாம் அப்படிதான்.
ஆமாம்.
இந்தியாவோட ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு. சரிதானே? வலு உறவு வந்து அவ்வளவு இறுக்கமான. சரி, அந்த கால பகுதியில ரஷ்யாவும் அப்படிதான் இருந்தது. இந்தியன் பாலிவுட் சினிமா தான் ரஷ்யாவில சினிமாவே.
ஓகே ஓகே.
அந்த மாதிரியான ஒரு நிலப்பாடு இருந்த காலப்பகுதி. இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு மாறிட்டே.
இன்றைக்கு மாறி.
சீனா அன்றைக்கு சீனா ஒரு பொருட்டே இல்லை.
ஓ ஓ
சரிதானே? இந்த பிராந்தியத்திலேயோ அல்லது இந்த உலகத்திலேயோ சீனா அன்றைக்கு பேசப்படக்கூடிய ஒரு இது கூட இல்லை.
நாடே இல்லை.
இன்றைக்கு வேற மாதிரி உலக ஒழுங்கு தலைகளா மாறியாச்சு. சீனாவும் ரஷ்யாவும் ஒரு அணியில இருக்குது. சீனாவுக்கு எதிராக இந்தியாவை மேற்குகள் பயன்படுத்த விரும்புது. அந்த இடத்தை தன்னுடைய விருத்திக்கு பயன்படுத்துறதுல இந்தியாவும் குறியா இருக்கு. இந்தியா மேற்கின் பக்கம் சாய்ந்துட்டுது என்று இதை எடுத்துக்கொள்ளலாமான்றது எனக்கு தெரியல.
இல்ல உண்மை அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆனா
என்னன்னு சொன்னா இப்ப இந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல ரஷ்யாவுக்கு எதிரான எந்த முடிவுக்கும் இந்தியா ஆதரவு அளிக்க இல்லையா?
அளிக்கல. அப்ப இப்ப எப்படி அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒரு மோதலுக்கு நடுவில் எங்களை வளர்த்து கொள்றது என்று இலங்கை யோசிக்குதோ அது மாதிரி இந்த இடத்து இந்த ரெண்டு பகுதிக்கும் இடையிலாக தன்னை எப்படி வளர்த்து கொள்றது என்ற ஒரு இடத்தை பற்றி இந்தியா சிந்திக்குது.
ஆமாம்
ரெண்டாவது, 80கள்ல இருந்த இந்தியா இல்ல இன்றைக்கு இருக்கிற இந்தியா, பொருளாதார ரீதியாகவும் சரி, மக்களுடைய வளர்ச்சி ரீதியாகவும் சரி, நீங்க அன்றைக்கு சிங்கப்பூர் உங்களை பார்த்து பேசுற ஒரு நிலைமையில இருந்தீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு நீங்கள் இந்தியாவை பார்த்து பேசுறது நிலைமையில இருக்கிறீங்க. இலங்கை என்ன சொல்லுது இன்றைக்கு?
இந்தியாவோட சேர்ந்து நாங்கள் வளர்ந்து கொள்ளணும்.
இந்தியாவை மாதிரி போகணும், இந்தியாட்ட இருந்து உதவிகள் வரணும், இந்தியாட்ட இருந்து தொழில்நுட்பத்தை நாங்கள் வாங்கணும், இந்தியாவோட சேர்ந்து போனாதான் எங்களுக்கு வளர்ச்சி என்று பேசுற இடத்துல இருக்கிறீங்க.
ஆமாம், சேர்ந்து போனா தான் வளர்ச்சி. ஆமாம்
அப்ப இந்தியா எவ்வளவுக்கு மாறிட்டுது, எவ்வளவு தூரம் அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் மாறி இருக்குதுன்றதை புரிந்து கொள்வோம்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவுக்கு நீங்கள் இலங்கை என்ற மொத்தத்தையும் கையாள்றதா, இல்ல அதுல இருந்து பிரிச்சு ஒரு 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 கொஞ்சத்தை மட்டும் உங்களை
நாங்கள் பாதுகாப்பு ஒரு 20%.
அதை மட்டும் கையாள்றதா தேவையானதா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான கதைகளை விடுறது ஒன்று, அதை விட்டுறோம், அதுல பிரியோசனமே இல்லை. நீங்க இந்தியாவை கையாள முடியாது என்றது தெளிவான.
ஆமாம்.
இந்தியாவை கையாள முடியல என்ற அதே நேரத்துல இந்தியாவும் இன்றைக்கு அது இருக்கக்கூடிய சூழல்லையும் புவிசார் அரசியல் நிலையிலையும் ஈழத்தமிழர்களை வைத்து இலங்கையை கையாள வேண்டிய அவசியம் இல்லை இந்தியாவுக்கு. சரிதானே? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈழத்தமிழர்கள் என்பவர்கள் இந்திய தமிழர்களுடைய நீட்சி என்ற ஒரு பரிவும் பார்வையும் இருந்தா அதுவே பெரிய விஷயம் என்ற அளவுதான். அது இருந்தா
ஆனா இல்ல, நான் அது இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, நான் கடந்த இந்தியாண்ட குடியரசு தினம் ஜனவரி 25 நடந்த 26 நினைக்கிறேன், குடியரசு தின நிகழ்வில யாழ்ப்பாணத்துக்கான இந்திய உயர்ஸ்தானியர், அதாவது கன்சுலேட் ஜெனரல் ஸ்பீச்ல வலு தெளிவா சொல்லியிருந்தவர், உலகத்துல தங்களுக்கு எத்தனையோ மிஷன்ஸ் இருக்குது, எம்பசிஸ் கன்சுலேட்ஸ் சொல்லி இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரே ஒரு நோக்கம், இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்குமான சேவையையும் அது நலன் சார்ந்து நடக்கிறது தான் தங்களோட எல்லா மிஷனரிஸ் நோக்கம். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் அடிஷனலா இந்த ஈழத்தமிழர்களுடைய நலனையும் அக்கறைப்படுத்தணும்னு சொல்லி அடிஷனல் ஒரு எண்ணப்ப தங்களுக்கான இதுலயே
மேண்டேட்லயே
பப்ளிக் ஸ்பீச்ல சொன்னது வந்து அப்ப அந்த அளவுக்கு ஏதோ ஒன்று கரிசனை, அதுவுமே கரிசனையா தான் பார்க்கணும்.
அதான்
நாங்கள் ஒரு பெரிய எண்ணனாக ஒரு சீனியராக ஆமா
அது அப்படி எதுவும் நடக்காது. சரிதான். அந்த எதிர்பார்ப்பையும் அந்த விஷயங்களையும் முதல்ல எங்களுடைய அரசியல்வாதிகள், ஏன்னா எல்லாரும் ஏதோ முந்தி கொஞ்ச நாள் உலகம் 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 முடுங்கும் உலகம் அதை செய்யும் இதை செய்யும்னு சொன்ன மாதிரி இப்ப மோடி வருகையொட்டி இந்த மாதிரி இந்தியா இந்தியா இந்தியான்னு பேச தொடங்கி அதுக்கு இந்தியா அப்படி ஒன்றும் செய்ய போறது இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
இந்தியாவில செய்ய முடிஞ்சிருந்தா அதை ஏற்கனவே செய்திருக்கும். இந்தியா செய்ய விரும்பி இருந்தாலும் அதை ஏற்கனவே செய்திருக்கும். இந்தியாவுக்கு செய்ய வேண்டிய தேவை இருந்திருந்தாலும் இந்தியா அதை செய்திருக்கும். அது எதுவும் இல்லை. ஆகவே இந்தியா செய்யல. இந்தியாவுக்கு கொழும்பினுடைய தேவைதான் எங்களை விட அதிகமா இருக்குதுன்றது வெளிப்படையான. இன்னும் போக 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 வரக்கூடிய சூழல்ல அதுதான் இன்னும் முக்கியத்துவப்படுமே தவிர நாங்கள் அல்ல.
ஏன்னா இப்ப முதல்
உங்களை கண்டு கொள்ளாம இந்தியா இருக்கிறதே பெரிய விஷயம் என்ற லெவல்ல இப்ப இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த மாதிரியான அபத்தங்களை பேசுறத தவிர்க்கிறது தான் பெட்டர். அதே நேரத்துல எப்படி இந்தியா தன்னுடைய நலன்களுக்கு அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான பிரச்சனையும் அல்லது அமெரிக்கா ரஷ்யா சீன மோதல்களுக்கு நடுவுல பயன்படுத்தப்பாங்க, அது மாதிரி எல்லாத்தையுமே நாங்கள் என்ன இங்க என்ன இந்தியாவுக்கு சரண்டர் பண்றது என்றது நான் எங்களுடைய அரசியல்வாதிகள் அறிக்கையை விடினோம்.
ரஷ்யா முதல்
வடக்க வந்து நாங்கள் சீனாவை ஏன் எதிர்க்கணும் இந்தியாவுக்காகன்றது என்னுடைய கேள்வி.
இல்ல, ஆனா இல்ல இல்ல ஆனால் இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, எங்களுக்கு இப்ப தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு காலத்துல பலவீனமாக இருந்தது.
இந்தியாவிலே அப்படி எதிர்க்கிறது இல்லை.
இன்றைக்கு நாங்கள் பலமா பார்க்கலாம். இந்திய தமிழர்கள் தமிழ்நாடு வந்து உண்மையா எங்களுடைய போராட்டத்தின் நிறைய இந்தியா ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் மாறி போச்சது தானே.
இப்ப இல்ல இல்ல நான் சொல்லல, உண்மையா எங்களுக்கு இப்ப இந்தியா வந்து எங்களுடைய போராட்டத்தை சக்சஸ் பண்ணாமல் விட்டதுக்கு காரணங்கள் வந்து தமிழ்நாடு தமிழர்கள்.
நாங்கள் செய்ததும் பலது இருக்கு. சரி.
அதுக்கான ஒரு தனி வரலாறு, அது அதை விடுவோம். இப்ப வந்து உண்மையா தமிழ்நாடு தமிழர்கள் இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் மாதிரியான ஒரு காலம் வந்திருக்கு ரீதியான.
கண்டிப்பா அது ஒரு உணர்வு ரீதியான, சரி நாங்கள் தொப்புள் கொடி உறவு அது இது எல்லாம் அதெல்லாம் இருக்கட்டும்.
ஓ ஓ
நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் அது அவர்களும் எப்படியும் இந்தியா என்ற அடிப்படையில தான் பார்க்க போறார்கள்.
ஓகே ஓ
இது எல்லாமே இருக்கு. சரிதான். என்னுடைய கேள்வி என்ன, நாங்கள் அதை எல்லாத்தையும் தாண்டி இந்தியா வந்து ஏதோ செய்யும் அல்லது இந்தியா வந்து ஏதோ செய்துதான் ஆகணும் என்ற நிலைப்பாட்டை கடக்க வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிதானே? இந்த மோடி வருகையினுடைய என்ன மோடி வருகையொட்டியும் அப்படிதான் கதைகள் போகுது.
அது நீங்க சொல்ற இல்ல நீங்க சொல்றது வந்து அரசியல். இப்ப ஓமம் உடல் இல்ல இல்ல
மற்றது உணர்வு ரீதியானது. அந்த உறவு இப்ப தொப்புள் கொடி உறவை நீங்கள் என்ன ஏதாலும் இதாண்ட முடியாது.
ஓமம் இது என்ன முடியாது. ஆமா
அது யார் அரசியல்வாதியே விரும்பினாலும் அதை முடிக்க முடியாது.
சமூக பொருளாதார ரீதியில உண்மையாகவே எங்களுக்கு இந்தியா தமிழர்களுக்கு வந்து இந்தியா நிறைய செய்து கொண்டுதான் இருக்குது. டைரக்டா இன்டைரக்டா.
அது சரி, அதெல்லாம் ஓகே தான்.
ஆமா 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 ஆமா.
பட் நாங்கள் ஒரு அரசியல் ரீதியாக அரசியல் எங்களுக்கு ஏதோ ஒரு விடுதலையோ சமஷ்டியோ என்னத்தையோ பெற்று தந்துடும் என்ற லெவல்ல ஒரு காலத்துல விடுதலை என்று நம்பினோம், இப்ப சமஷ்டி என்று நம்புறோம், அல்லது 13 யாரோ சிலர் நம்பினா இந்த நம்பிக்கைகள் எல்லாத்தையும் விட்டுருங்க.
அரசியல் ரீதி ஆமா
நீங்க யாரோ வந்து பெற்றுத்தர போறது இல்ல, நீங்களாக முடிந்தால் என்ன வழிவகைன்னு கண்டுபிடிங்க. அதே மாதிரி இந்தியாவை கடந்து இருக்கிற சூழலுக்கு ஏற்ப என்ன அரசியலோ அதை செய்யறதுக்கு நீங்க முன் வரணும். இதுக்காக என்னுடைய சீனாவை இங்க வரவே கூடாது என்று சொல்றதுல என்ன நியாயம் இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
ஓகே.
எனக்கு அது தெரியல. அப்படி என்ன அப்படி அப்படி செய்யற அளவுக்கு நீங்க இந்தியாட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இந்தியாவிலையும் அதை செய்ய முடியாது.
இல்ல, நான் அதான் சொல்றேன். இப்ப இந்தியாவுக்கும் நாங்கள் இந்தியாட்ட எதிர்பார்க்காம விடுறது வந்து அரசியல் ரீதியான ஒரு தீர்வு. சமூக பொருளாதார ரீதியாக
இல்ல நான் சமூக பொருளாதார ரீதியாகவும் நீங்க நாங்க இருக்கிறது சீனா பல்கலைக்கழகத்துக்குள்ள வரக்கூடாது என்று இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் உட்பட எல்லாரும் தடை செய்யலாம்.
இல்ல இல்ல, அப்படி
ஏன் நாங்கள் சீனாவினுடைய
டீட்டெயிலா வர இல்ல. என்னதான் இப்ப அந்த நோக்கங்கள் என்னன்றதை பார்க்கணும். எப்படின்னு சொன்னா எங்களுக்கு நானே இந்த சமூக பொருளாதார ரீதியில இந்தியா எங்களோட நிக்குது, தமிழர்கள் நிக்குதுன்றதை தாண்டி ஏதோ செய்யறதுக்கு விரும்புது, இல்லை செய்து கொண்டிருக்குது என்று பாக்குறேன்னு சொன்னா உண்மையிலேயே இன்றைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் சர்வதேச தொடர்பாடலுக்கான ஒரு தளமாக யாழ்ப்பாணம் மாறிக்கொண்டு வர்றதுக்கு கனெக்டிவிட்டி தொடர்பாக அந்த கனெக்டிவிட்டிக்கான தளமாக மாறுறதுக்கு 100% இந்தியா தான் காரணம். இப்ப இன்றைக்கு சென்னையில நாங்கள் யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்ல இருந்து துபாய்க்கோ மால்டீவ்ஸுக்கோ டிரெக்ட் ஃபிளைட் இல்லை. பட் ஆனால் இண்டிகோவில் வந்து உங்களுக்கு டிரெக்ட் டிக்கெட் போடலாம். உங்களுடைய லக்கேஜை நீங்கள் யாழ்ப்பாணத்துல தூக்கி போட்டீங்கன்னா துபாயில நீங்க இறக்க கொண்டு வந்து தரும், மால்டீவ்ஸுக்கு கொண்டு வந்து தரும், சிங்கப்பூருக்கு கொண்டு வந்து மீன்ஸ் இப்போ நாங்கள் இங்கே இருந்தோடனே சிங்கப்பூருக்கு டிரெக்டா யாழ்ப்பாணத்துல இருந்து ஃப்ளை பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கு. மற்றது ஒரு பயணிகள் கப்பல் சேவை வந்து எங்களுக்கு நாகப்பட்டினத்துல இருந்து டிரெக்டா வருது. அது வியாபார ரீதியான நிறைய விஷயங்களை என்னன்னு சொன்னா அந்த வெயிட் அலவன்ஸ் கூடவா இருக்குதுன்றதை தாண்டி சுற்றுலாத்துறையை முன்னேற்று. எப்படின்னு சொன்னா இலங்கைக்கு வெளிநாட்டுல இருந்து நீங்கள் கப்பல்ல வரக்கூடிய ஒரே ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வந்து காங்கேசன்துறையா தான். பேசஞ்சர்ஸ் க்ரூஸ் எல்லாம் விடுங்க, க்ரூஸ் ஜஸ்ட் அதை ட்ராப் அண்ட் கோ மாதிரி, டச் அண்ட் கோ மாதிரி தானே க்ரூஸ் எல்லாம்.
அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை அனுராஜ். நான் என்ன சொல்றேன்னா, இந்தியா எங்களுக்கு வீடு கட்டி தந்திருக்கு, இந்தியா மலையக தமிழர்களுக்கும் வீடு கட்டி தந்திருக்கு. இந்தியா போர்லயோ அல்லது நலிந்து போன சில கிராமங்கள்ல சிங்கள மக்களுக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்கு.
பட் அது புறக்கணிக்கத்தக்கது.
எல்லா ஒப்பிட்டளவுல குறைவு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா எல்லாருக்கும் தான் இந்தியா செய்யுது. அவர்களை பொறுத்த வரைக்கும் இலங்கை மக்கள் சரிதானே.
ஓகே,
அதுல ஈழத்தமிழர்கள் என்பவர்கள் தங்களோடு இரத்த உறவு, இந்திய தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் என்பவர் தங்களோடு ஒரு இரத்த உறவை கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்றதை தாண்டி அங்க பெரிய விஷயங்கள் இல்லை என்றதை தான் நான் சொல்றேன்.
ஸ்பெஷல் கேர். இல்லை, நானுமே நான் அது
ஆகவே நான் என்ன சொல்றேன், அந்த அரசியல் அடிப்படையில அந்த அரசியல் புரிந்துணர்வோட இந்தியா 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 ஏதோ எங்களுக்கு தருமண்டோ அல்லது அதை நோக்கி ஒரு அரசியலையோ செய்யறதை தவிர்த்துட்டு கடக்க வேண்டிய காலம் மோடியினுடைய வருகையை ஒட்டி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான் என்றது என்னுடைய கருத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அது
மோடி வந்து கூட்டுறவு சமஷ்டிய அனுரகுமார திசநாயக்காட்ட இருந்து புடுங்கி தருவார் என்று கற்பனை காண்றது இல்லையோ, இல்ல நாங்கள் எல்லாம் பேசி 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 இப்படியெல்லாம் பேசி இப்படியெல்லாம் எழுதி மோடி அதை செய்திருவாருண்டோ நம்புறதுல எந்த பயனும் இல்லை என்றதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை இல்லை, அதை தான் சொல்ல நான் அரசியல் தீர்வு.
அதை விட்டுட்டு நீங்க எழுத விரும்பினவர்கள் எழுதுங்க, சொல்ல விரும்பினவர்கள் சொல்லுங்க, பாட விரும்பினவர்கள் பாடுங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லலைன்னா.
ஓகே,
ஆனா உருப்படியாக நான் எங்களுக்கு சமஷ்டி தேவை, அது எப்படி அடைகிறதுன்னு நாங்க பார்க்க வேணும்.
ஓகே, அதுக்கு நாங்கள் இதுல டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாதுன்ற கூட வார்த்தை நான் 100% ஏற்றுக்கொள்றேன். அது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தான்.
அது அப்படி மக்களை நம்ப வைக்கவும் கூடாதுன்னு.
என்னன்னு சொன்னா கூட நிச்சயமா நிச்சயம்.
ஏனென்னா ஒரு காலத்துல தமிழத்தை இந்திரா காந்தி பட்டு தருவா, நாட்டை பிரிச்சு தந்துடுவான்னு நம்பி போட்டு தான் கடைசியில அது செய்யல செய்யல இந்த ராஜீவ் காந்தி ஏமாத்தி போட்டாருன்னு தேவையில்லாம நாங்கள் சண்டையை பிரிச்சு பிரச்சனைகள் எல்லாம் பட்ட காலங்கள் உண்டு.
ஆமா, இல்ல மட்டதானா இல்ல இப்ப இல்ல அது அது உண்மை உண்மை.
அப்படி தேவையற்ற நம்பிக்கைகளை ஏன் வளர்க்கணும்? தெரிஞ்சு கொண்டு அது நடக்காதுன்னு தெரிஞ்சு கொண்டு
அப்ப எப்படின்னு சொன்னா இப்பவும் இந்தியா அதை சொல்ல இல்லை.
அதான் சொல்றேன்,
அதான் வந்து போன இந்த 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 விசிட்ல கூட எங்களுக்கு இந்த புது பிளைட்டிங்க வரைக்குள்ள கூட இந்தியா பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் எங்களை இதுன்றதுக்கு அது ப்ரொமிஸ் பண்ணினோம். அது அது அப்படின்னு வச்சு ஆமா ஆமா ஆமா.
அவ்வளவுதான் அவர்களால் செய்ய முடியும்.
மற்றது மற்றது ஒரு அது ஒரு
இரண்டாவது விஷயம், அவர்களுக்கு அங்க வளர்றதுக்கு, அவர்கள் வளர்றதுக்கு அவர்கள் மட்டும் இல்ல, இலங்கையும் அவர்களை சுத்தி இருக்கிற நாடுகளும் அமைதியா இருக்க வேண்டிய அவசியம் ஒன்று இருக்குது.
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப எங்க வளர்ச்சி கொண்டு உண்மையிலே அப்ப அடுத்து அந்த மோடி விஜயத்தோட பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பரபரப்பு தொட்டி கொண்டிருக்கு.
இல்லாட்டி அவர்களாலே வளர்ச்சியை கொண்டு வர இல்லாது.
மீண்டும் கச்சதீவு தொடர்பான ஒரு இது வந்து பெரிய பரபரப்பாக நேற்று முன்னாள் இதுல சட்டமன்ற தொடர் போய் கொண்டிருக்கு, தமிழ்நாடு சட்டமன்ற தொடர் போய் கொண்டிருக்கு.
தீர்மானம் நிறைவேற்றிருக்க மீளப்பெற வேணும்.
அதுல தீர்மானம் ஓ ஓ அந்த
அதெல்லாம் ஒண்ணும் ஆக போறது இல்லை. அவர்களா அவர்களுடைய தீர்மானத்தை நிறைவேற்றிவிடும்.
அது அதே மாதிரி அதே இல்ல அதே மாதிரி இந்த தமிழக மீனவர்கள், Tamil இந்திய இலங்கை மீனவர்களுடைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கல, அதுகளுக்கான தீர்வுகள் இல்லாட்டி அதுகளுக்கான சமாளிக்கிறது இல்லாட்டி அதுக்கான பேச்சுவார்த்தைகளுக்கு தான் முக்கியத்துவம் இருக்குமே தவிர இல்ல இல்ல அதை பற்றின டாபிக்ஸ் தான் இருக்குமே தவிர எங்களுடைய சமஸ்டியை பற்றிய
அதுலயும் என்னன்னா, இந்தியாவினுடைய வெளியுறவு விவகாரம் மத்திய அரசாங்கத்துக்குரியது. டெல்லி தான் அதை கவனிக்க போகுது, டெல்லி தான் அதை பற்றி பேச போகுது.
ஓகே
தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை. அதுல தமிழ்நாடு தன்னுடைய பிரச்சனைக்காக அதை ஒரு தீர்மானமா அரசியலாக கொண்டு வருது. அதை வாங்கி எங்கள் நாங்க இங்க இருந்து கடிதம் அனுப்புறோம் தானே, சமஸ்டி வேணும், நீங்க அதை செய்யணும். அதை வாங்கி எங்க போட்டு வச்சிருக்கோமோ அதுக்கு பக்கத்துல வேணும்னா தமிழ்நாட்டிலிருந்து இந்த கடிதங்கள் போகும்.
இல்ல அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க எதிர்கட்சியா இருக்கிறீங்க, ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற மாநிலமா இருந்தா கூட
அவ்வளவுதான். ஆனா போன முறை அந்த அந்த விவகாரத்தை தூக்கி பிடிச்சது அண்ணாமலை தான்.
ஓகே.
அங்க போன தேர்தல் சட்டமன்ற தேர்தல் காலத்துல தூக்கி பிடிச்சது அண்ணாமலை தான்.
ஆமாம், இல்ல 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 இந்த முறையும் ஆமா, இந்த முறையும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இதுக்கும் இந்த தீர்மானத்துக்கும் பாஜக ஆதரவு தெரிவிச்சிருக்கு.
நீங்க தான் கொடுத்த நீங்கள் என்றது. ஆமா, ஏகமனதான
தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல பாஜக, அதாவது இப்ப கூட்டணியாக அதிமுக பாஜகவோட இந்த முறை சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்றதுக்கு வந்து கூட்டணியா போற அதிமுகவில இருந்து அவர்கள் எல்லாரும் ஆதரவு தெரிவிச்சாங்க.
எல்லாரும்
அந்த உண்மையா அது ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கட்சி என்ன ஏதுன்னு இல்லாட்டிலும் அந்த மாநில நலன் ரீதியான ஒரு இதுக்கு வந்து ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிக்கல.
இல்ல, அவர்கள் எல்லாரும் அதை பற்றி அரசியல் பேசினதுக்கு அப்புறம் இங்க எப்படி எதிர்க்க முடியும்? சரியா, அவர்களே போட்டுக்கொண்ட பொறிக்குள்ள அவர்களே மாட்டிக்கொள்ற விஷயங்கள்லாம் இதுல.
ஓ ஓ பார்க்கலாம். மோடி
மற்றது அவர்களுக்கும் தெரியும். சரி, கையை உயர்த்துறதுனால ஒன்றும் நடந்துட போறது இல்லை, சரிதானே? அது நாளைக்கு என்ன நோக்கி இவர் எதிர்த்தாரு என்று பேசாத வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே பார்க்கலாம் மோடியினுடைய இலங்கை விஜயம்
மத்திய அரசாங்கமும் இல்ல நான் போய் அங்க கேட்க மாட்டேன்னு அவர்களுக்கு பதில் சொல்ல போறது இல்லை தானே ஒருபோதும்.
ரிப்ளை சொல்ல போறது.
அது அவருடைய விவகாரம், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், அவ்வளவுதான். நீங்க தந்திருக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் அதை பற்றி பரிசீலிப்போம் என்று ஒரு பதிலோட முடிஞ்சிடும்.
பார்க்கலாம். ஆனா இந்த 3 நாள் மோடியின் விஜயம்ன்றது கொஞ்சம் இவ்வளவு காலமும் தனியா வடக்கோட இருந்த இந்தியா வந்து இந்த முறை கொஞ்சம் கிழக்கையும் பார்க்க, அதனாலதான் அந்த திருகோணமலை விஜயம் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட
இல்ல, அவர்கள் ஏற்கனவே கிழக்கினுடைய அபிவிருத்தி திட்டம் அவருடைய பட்ஜெட்லேயே அவர் அப்படித்தானே சொல்லியிருக்கிறார். இந்தியாவினுடைய உதவியோடு தான் கிழக்கை நாங்கள் அபிவிருத்தி செய்வோம்.
கிழக்கு அபிவிருத்தி செய்யப்படும் சொல்லி. ஓகே.
என்னன்றே சொல்லல,
பட் இந்தியா என்ன
இந்திய உதவியோட நாங்கள் கிழக்கு அபிவிருத்தி செய்வோம்.
அப்ப சில கிழக்கு திருகோணமலை விஜயம் வந்து உறுதிப்படுத்த.
அதுக்கு முதல்ல ரணிலுமே அதைத்தான் சொல்லி கொண்டிருந்தார். ஏற்கனவே ரணில் இருந்த கால பகுதியிலேயும் கிழக்க வந்து இந்தியாவினுடைய துணையோட, ஏன்னா அங்க கிழக்கு ஒரு துறைமுகம் இருக்கு, இயற்கை துறைமுகம் இருக்குது.
ஆமா ஆமா.
இந்த பாதுகாப்பு கருது அது சார்ந்த விஷயங்கள் அப்படி இப்படி எல்லாம் வர்றதுனால இந்தியாவை தாண்டி அவர்களால் அதை டெவலப் பண்ண போனா பிரச்சனை.
ஓகே.
சரி, இப்ப இங்க வடக்குலேயே ஒரு 3 தீவில 4 சோலார் பேனல் போட்டு இது போடுறதுக்கு சீனாக்காரனுக்கு இந்தியா அனுமதி கொடுக்க மாட்டேன்னு, அதுக்கு தலையிட்டு அதை நிறுத்துது.
இந்தியாவோட சேர்ந்து வள. ஆமா ஆமா. ஓகே.
அப்படி இருக்கும்போது இயற்கை துறைமுகம் ஒன்று இருக்கிற பகுதியில இந்தியாவை தாண்டி வேற ஒரு நாட்டையோ இல்லை வேறு யாரோடையுமோ அவர்கள் அபிவிருத்தி செய்ய போனா அது தங்களுக்கு நெருக்கீடாக வரும் என்றதுனால இந்தியாவையே கொண்டு அபிவிருத்தி செய்து பெட்டர்ன்னு பார்க்க அது அவ்வளவுதான். அது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் ஆக்கி நாங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்தியா தன்னுடைய வளர்ச்சி பாதையில இருக்குது.
ஆமா.
சரிதானே? அது தன்னுடைய வளர்ச்சியினுடைய உச்சத்தை எட்டுறதை மட்டுமே இலக்காக கொண்டிருக்கு.
நோக்கமாக கொண்டிருக்கு.
அந்த இலக்கை அடையும் வரைக்கும் இந்தியா வேற எதை பற்றியும் சிந்திக்காது, முரண்பட்ட அரசியலை பற்றி அது சிந்திக்காது. எல்லாத்தையும் இணக்கமாக்கி கொண்டு போறதுதான் அதனுடைய பாதையாக இருக்கு. ஆகவே நாங்கள் அதை இந்த சிங்கள அரசுகளோடு முரண்பட்டு இந்திய அரசு எங்களுக்கு ஏதாவது நாளைக்கு காங்கிரஸ் வந்தாலுமே இதுதான் நிலைமை. சரிதானே? நாங்க இப்ப என்ன பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸ் வந்துட்டா நல்லா, ஒரு காலத்துல காங்கிரஸே இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச காலம் போய் அப்படியான ஒரு சிந்தனையும் எங்களை சிலர்கிட்ட இருக்கு.
இல்ல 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 உண்மையா இல்ல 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 உண்மையா உண்மையா காங்கிரஸ், இப்ப காங்கிரஸை விட நான் நினைக்கிறேன் ஈழத்தமிழர்கள் கரிசனையாக இருக்குது பாஜக அரசு என்று நம்புறேன் நான்.
இந்திய அரசு தான் அது.
இல்ல இல்ல இந்திய அரசு தான் அது அதுவா இருந்தாலும் கண்டிப்பா.
அந்த இந்திய நலன் தான் அதனுடைய முக்கியம். அது அங்க பாஜகவா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் அது தெரியல.
இல்ல இல்ல நான் சொல்றேன் அந்த டிகிரியை சொல்றேன் எவ்வளவு என்றதுல வந்து
அது நாங்க பர்சனலி போயிடுறோம். ஏன்னா ராஜீவ்காந்தி கொலைன்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுல ஈழத்தமிழர்கள் தொடர்பு இருக்கிறதான ஒரு விஷயம் இருக்குது. ஆகவே அதை வச்சு அவர்கள் பழி வாங்கி இருப்பார்கள் நாங்களாக ஒரு இல்ல இல்ல அப்படி அப்படி நீங்க இல்ல, நான் சொல்றேன், நான் அப்படிதான் நாங்கள் பொதுவாக அதை எடுத்துக்கொள்றோம்ன்ற அதை எல்லாத்தையும் தாண்டிட்டு போவோம்ன்ற, அப்படி இல்லைன்ற.
இல்ல பழி வாங்கினது, நான் பழி வாங்கினதை பற்றி கேட்கிறேன். நான் சொல்றேன் ரொம்ப பொதுவான ஒரு ஓகே ஓகே சரி.
அது மாதிரி காங்கிரசுக்கு எதிரானது பாஜக. ஆகவே பாஜக ஈழத்தமிழர்கள் உறவோடு இருக்கும், இந்துக்கள் இந்துக்கள் மோடியை இந்துக்களுக்கும் இந்துக்களுக்குமான உறவை பற்றியே பேசலை, அவர் பௌத்தத்தை பற்றி பேசுறார். பௌத்தத்தை எப்படி உறவாக்குறது என்பதை பற்றி தான் அவர் பேசுறார்.
இல்ல, மோடியின் ஸ்ட்ராட்டஜி வந்து
பௌத்தம் இங்கதான் தோன்றுச்சு, இந்தியாவில தான் தோன்றுச்சு. ஆகவே அதை வைத்துக்கொண்டு சுற்றியுள்ள பௌத்த நாடுகளோட எப்படி உறவை வளர்க்க முடியும் என்று தான் அவர் பேசுறார்.
மோடியின் ஸ்ட்ராட்டஜி உண்மையாகவே நிறைய வித்தியாசமானது. பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல தமிழக அரசு பெரிய அளவுல பொங்கிக் கொண்டிருக்கல, அவர் அமெரிக்காவில போய் Tamil தான் சிறந்த மொழி என்று பேசிட்டு இருந்தார். சரிதானே? அதே மாதிரி நாங்கள் இங்க பௌத்தத்துக்கும் இந்துக்குமான பிரச்சனை அவர்கள் இந்துக்களை காப்பாத்தணும் கேட்டுக்கொண்டு கேட்கல.
ஆனா
அது அவற்ற ஸ்ட்ராட்டஜி வந்து உண்மையிலேயே
அவர்ட்ட ஸ்ட்ராட்டஜி என்னது? அது இந்திய ஸ்ட்ராட்டஜி. இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய நலன்கள் சார்ந்து அது இயங்கும். நாங்களும் இப்படி யாரோ வருவான், யாரோ பிச்சை போடுவான், யாரோ எங்களுக்கு எல்லாத்தையும் பெற்று தருவான் என்ற கதைகள் எல்லாத்தையும் எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுடைய சூழலுக்கு ஏற்ப நாங்கள் எப்படி இயங்கி எங்கள் நலன்களை எப்படி முன்னுரிமைப்படுத்த முடியும் என்றதை பார்க்க வேண்டுமே தவிர, அதை விட்டுட்டு நான் இவருக்கு அடிமை, நான் அவருக்காக என்ன வேணுமென்றாலும் செய்வேன், நான் இவரோட சேரவே மாட்டேன், ஏனென்றால் அவரோட அவர் கோபம், ஆகவே நான் இவரோட சேரவே மாட்டேன், இப்படி சேர்ந்துட்டு அவர் என்ன கோபம் வேற மாதிரி இதுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு தவிர்த்து எங்கள் நலன்களுக்கு என்னெல்லாம் தேவையோ என்னெல்லாம் முக்கியமோ அதை நோக்கி நகரம். அதுதான் எங்களுடைய அரசியலாக இருக்க வேணும்னு நான் நம்புறேன்.
பார்க்கலாம்.
மோடியினுடைய பயணம் என்றது அதை நோக்கி ஏன்னா மோடியினுடைய பயணத்தால விளைய போறது எதுவும் இல்லை என்றதை நிச்சயமாக அந்த 3 நாள்ல தெரிஞ்சிடும்.
ஓகே, பட் அது வரைக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லி இந்த பயணம் தொடர்பான இதை முடிஞ்சா ஏதாவது சேஞ்சஸ் இந்த இப்ப நாங்கள் காய்ச்ச விஷயத்துல இருந்து ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா நாங்கள் இன்னொரு எபிசோட் இதுக்காக மோடியின் விஷயத்துக்காக பேசுறதுக்கான தேவைகள் சந்தர்ப்பங்கள் இருந்தால் இன்னொரு எபிசோட்ல நாட்டு நடப்புல சந்திக்கலாம்.
அவர் வந்து போனதுக்கு பிறகு அதை பற்றி பேசுவோம்.
இல்லாட்டில் வேறு ஒரு அரசியல் தலைப்புகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.